அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr. Diron. இந்த வீடியோவில் நீங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னா, நெஞ்சு வலி. நெஞ்சு வலி வந்தால் எப்பயுமே எங்களுக்கு heart attack வருதுன்னு சொல்லித்தான் அர்த்தமா, இல்லை வேறு எதுவும் இஷ்யூஸ் இருக்குமா? ஒரு நபருக்கு நெஞ்சு வலி வருதுன்னு சொல்லி சொன்னா நிறைய காரணங்கள் இருக்கலாம். சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்கள் ஹார்ட் அட்டாக்னு சொல்லி சொல்லுவோம். அது ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். வயிற்றுப்புண், அதாவது ஹார்ட் பேர்ன், வயிற்றுப்புண் சம்பந்தமாயும் உங்களுக்கு நெஞ்சு வலி வரலாம். நாங்கள் பெரிகார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு ஹார்ட் இன்ஃப்ளமேஷன் ஆகி அப்படியும் பிரச்சனை இருந்தால், லங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல்மனரி எம்போலிசம், நிமோனியா, அப்படி நிறைய பிரச்சனைகளுக்காக அதாவது நெஞ்சு வலி வரலாம். அப்ப நெஞ்சு வலி வரும் பொழுது இது heart attack தான் என்று சொல்லி எப்படி ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு 5 விதமான அறிகுறிகள் இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். முதலாவது, உங்களுக்கு சென்ட்ரல் செஸ்ட் பெயின் இருக்கும். அதாவது நெஞ்சு வலி இந்த நெஞ்சு நடுவுல இருக்கும். எப்படியாப்பட்ட நெஞ்சு நோவுன்னு சொல்லி சொன்னா, ஒரு பாரமா ஒரு கூரான ஒரு ஆயுதத்தை உங்க மேல வச்ச மாதிரி இருக்கும், ஒரு பெரிய பாரத்தை வச்ச மாதிரி இருக்கும், கூரா இருக்கும். இப்படியாப்பட்ட நெஞ்சு வலி தான் ஹார்ட் அட்டாக்குக்குரிய சம்பந்தமான நெஞ்சு வலியா இருக்க போகுது. ரெண்டாவதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இங்க இருந்த நெஞ்சு வலி அப்படியே மேல வந்து அப்படியே உங்களோட கழுத்து, தாடை, அப்படியே உங்களோட இடது தோள்பட்டை, கை, இதுக்கு அப்படியே அந்த நெஞ்சு வலி ஸ்ப்ரெட் ஆகும். அப்ப இங்க இருந்து பரவுறது தான் நாங்க ரெண்டாவதா முக்கியமான ஒரு ஃபீச்சரை நாங்க பார்ப்போம். மூன்றாவது, மூச்சு திணறல் ஏற்படும். இந்த நெஞ்சு வலியோட உங்களுக்கு மூச்சு எடுக்கிறது கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ இது ஒரு மூன்றாவது ஃபீச்சர்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். நாலாவது, இந்த கடுமையான நெஞ்சு வலி மற்றது நெஞ்சு வலி பரவுறதோட உங்களுக்கு கடுமையா வியர்க்கும், கடுமையா வியர்வை வெளியில வர பார்க்கும். ஸோ அது வந்து ஒரு நாலாவது ஃபீச்சரா இருக்க போது. அஞ்சாவது, கொஞ்ச நேரத்தால மயக்கம், சோர்வு வர பார்க்கும். ஸோ இந்த 5 கார்டினல் ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு heart attack வந்திருக்குன்றதுக்குரிய ஒரு அறிகுறி. ஆனபடியால் உங்களுக்கு நெஞ்சு வலி வந்தா, இப்படியாப்பட்ட அறிகுறிகள் இருந்தா உடனடியா டாக்டர்ஸை நாடுங்க. அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை அவங்க வடிவா பார்த்துக் கொள்வாங்க. இங்க என்ன முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி சொன்னா, இப்படியாப்பட்ட heart attack வரும் பொழுது ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமென்று சொல்லி, இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.